என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
புது வாழ்வின் அடையாளமே திருச்சிலுவை. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்கிறார் ஆண்டவர் இயேசு. தவக்காலத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை பயணத்திலே சிலுவை என்ற வெற்றியின் சின்னம் நடப்பட்டிருக்கும். துன்பமென்ற பாதையில் நடக்கும் மனித உள்ளம் துயரமென்ற சோர்வால் வாடும் போதும், கவலையால் உடல் நடுக்கமுற்று தள்ளாடும் போதும், உறவினர்கள் நண்பர்களால் மறக்கப்பட்டு கைவிடப்படும் போதும், தோல்வியை சந்தித்து வேதனையின் விளிம்பில் நிற்கும் போதும் உள்ளத்திற்கு ஆறுதலும் அரவணைப்பும் கொடுக்கும் நிழல்தான் சிலுவை. விரக்தியடைந்த மனதிற்கு வீசும் தென்றலாக, சிக்கல்கள் நிறைந்த மனிதனுக்கு வாழ்வை காட்டும் நிழலாக காட்சி தருவதே சிலுவை. சிலுவையில் உயர்த்தப்பட்ட இறைமகனை உற்று நோக்கினால் மனுக்குலம் முழுவதும் மீட்படைவர் என்ற நம்பிக்கையின் மூலம் சிலுவை புதுவாழ்வின் அடையாளமாயிற்று. வாழ்க்கை என்பது ஒரு வாய்ப்பு. அதை சரியான முறையிலே அமைத்துக் கொள்வது மனிதர்கள் ஒவ்வொருவரதும் கடமையாகும். வாழ்வு என்பது ஒரு புதிர். பல சவால்களை கடந்து கடமையை நிறைவேற்ற பயணிக்கிற ஒரு பாதை எனவும் வரையறுத்து கொள்ள முடியும். மனிதர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஒரு சமூக அமைப்பில் இருப்பதால் பல காரணங்களுக்காக சிலரையும் சில காரணங்களுக்காக பலரையும் சார்ந்து வாழும் நிலையை பார்க்க முடியும். நாங்கள் பெற்றுக்கொண்ட வாழ்வை எமது விருப்பப்படி வாழ எமக்கு சுதந்திரம் உண்டு. அதே வேளையிலே இறைவனுடைய விருப்பத்திற்கு அவரது திட்டத்திற்கும் கட்டுப்பட்டு வாழும் வாழ்வு உன்னதமானது. இறைவனின் விருப்பப்படி வாழ முற்படும் போது இயேசுவின் சிலுவையின் வழி வாழ்வை அமைத்துக் கொள்வதே உண்மை வாழ்வாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.